தெருநாய்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாளுக்கு நாள் வந்து தெருநாய்கள் வந்து பெருகிக்கிட்டு இருக்குது. இது என்ன காரணம்? ஏன் அதாவது அபாண்டன் பண்ணிடுறாங்களே, கைவிட்டுட்டு போகிறதுனால வந்து தெருநாய்கள் பெருகுதா, இல்லை வந்து வே வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டு போகிறது, இந்த மாதிரியான காரியங்கள் எப்படி, எதனால? சில பேர் கடிக்குதுன்னு சொல்கிறாங்க, வீட்டில் ரோட்டில் போகிறவங்களாம் கடிக்குது அப்படின்றாங்க. இந்த மாதிரியான சினேரியோ எதனால வந்தது மேடம்? இது எப்படி அவாய்ட் பண்ணலாம்?
ஸோ இது ப்ராப்பராக வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு ஒரு கேட்டகரியில தான் இதை நான் வந்து உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ இப்போ கவர்மெண்ட் அதுக்கான மெஷர்ஸ் நிறையவே எடுத்துட்டு இருக்காங்க. லைக் ஸ்ட்ரே டாக்ஸை பிடிச்சி அவங்களுக்கு கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. பட் ஸ்டில் என்னென்னா எல்லா இடத்துலையுமே அது வந்து சில வேளைகளில் பண்ண முடியறதில்ல. அதனால வந்து ரிப்பீட்டடாக உங்களுக்கு அனிமலுடைய நம்பர் கவுண்ட் அதிகமாயிட்டே தான் இருக்கும். இது not only with the government, people from outside, அவங்க நார்மலாகவே மக்கள் அவங்க தெருவில் இருக்கக்கூடிய டாக்ஸ் கூட எடுத்துட்டு வந்து பண்ணுறாங்க. நாங்கள் கூட வந்து இங்கே low cost surgery for stray dogs கூட நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது one way of controlling the animal population தான். இது வந்து வெளியேந்து நிறைய பேர் அபேண்டனும் பண்ணிடுறாங்க. மற்ற மாதிரி ஸ்ட்ரே டாக் பாப்புலேஷன் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து it is a very big arena. அது வந்து the government is taking necessary steps to control that.